கோயில்களின் நகரம் கும்பகோணம். கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர்தான் நாச்சியார் கோயில். புகழ்பெற்ற குத்து விளக்கு, தமிழ் சக்கரவர்த்தி ராகவ பிள்ளை, சுதந்திர போராட்ட தியாகி சுப்பையா பிள்ளை, ஆகாச மாரியம்மன், உத்ராதி மடம், வஞ்சுலவள்ளி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், kal garudan, உச்சிமா காளியம்மன், உழைப்பே உயர்வு என உணர்ந்து உயர்ந்த மக்கள் என பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட பூலோக ஸ்வர்க்கம். இந்த கோயிலை ஒட்டி மணிமுத்தா நதி என்ற குளம் அமைந்துள்ளது. ஊருக்கு கூடுதல் பேரழகு. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த திருக்குளத்தில் மார்கழி திங்களில் ஆண்டுதோறும் நடைபெறும் theppa thiruvila கோலாகலமாக நடைபெறும். நாச்சியார் கோவிலை சுற்றியுள்ள கிராம மக்கள் எல்லாம் சாறை சாறையாக குடும்பத்தோடு வந்து பெருமாளின் அருள் பெற்று தெப்ப உற்சவத்தை கண்டு மகிழ்வது என்பதை ஒரு கடமையாகவே கொண்டிருந்தனர். அந்த திருக்குளத்தின் இன்றைய நிலை என்ன? இந்த நிலைக்கு யார் காரணம்? நீரின்றி குப்பைகளோடு வறண்டு காணப்படும் இன்றைய மணிமுத்தா நதி. அப்படியே திருக்குளத்தில் தண்ணீர் இருந்தாலும் தண்ணீர் வரும் பிரதான வாய்க்காலில் கழிவு நீர் கலந்து வரும் அவலம். பிரதான வாய்க்காலிலிருந்து திருக்குளத்திற்கு பிரியும் வாய்க்காலை ஒட்டி பல வீடுகளின் கழிவுநீர் கலக்கும் மோசமான நிலை. பிரதான வாய்க்காலிலிருந்து திருக்குளத்திற்கு திரும்பும் இடத்தில் 4 மீட்டர் அகலம் இருந்த வாய்க்காலின் அளவு தற்போது 1 மீட்டராக குறைந்துள்ளது. திருக்குளத்தின் தண்ணீர் வெளியேறும் வாய்ப்பகுதி கான்கிரீட் கொண்டு அடைக்கப்பட்டுள்ளது. தனியார் கல்யாண மண்டபம் மற்றும் நாச்சியார் கோவில் கடைவீதியில் அமைந்துள்ள கடைகளின் கழிவு நீரும் இதில் கலக்கிறது என்பது வேதனையான உண்மை. ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தின் கழிவு நீரும் இதில் கலக்கிறது. இந்த மண்டபம் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நவீன பொது கழிப்பறையின் கழிவு நீரும் இத்திருக்குளத்தின் வாய்க்கால்களில்தான் கலக்கிறது. இந்த வாய்க்காலின் பயணம் சுமார் 3.5 கிலோமீட்டர் ஆகும். இந்த பாதைகள் அனைத்தும் ஆக்கிரமித்து கழிவு நீர் கலந்து கலங்கப்பட்டுள்ளது. குளங்களுக்கும் விவசாயத்திற்கும் செல்ல வேண்டிய நீர் வழிப்பாதை சாக்கடையாக மாற்றப்பட்டுள்ளது.
திருக்குளத்தின் மதில் சுவர்களை சுற்றிலும் அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்களும் அரசியல் தலைவர்களின் மார்பளவு சிலைகளும் அனுமதியின்றி குளத்தின் அழகினை சிதைக்கும் வண்ணம் அமைந்துள்ளது. இந்த வருடத்திற்கான தெப்ப உற்சவம் நடைபெற வேண்டுமென்றால் கழிவு நீர் கலக்கப்படுவது முற்றிலும் நிறுத்தப்பட வேண்டும். இல்லையென்றால் தெப்ப உற்சவமே வேண்டாம் என்று பொதுமக்கள் தங்கள் சீற்றத்தை கவன ஈர்ப்பு நோட்டீஸ் மூலமாக தெரிவித்துள்ளனர். இது கடவுள்களே சந்தோஷம் கொள்ளும் ஆட்சி என்று மார்தட்டிக் கொள்ளும் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் nachiyar kovil மக்களின் குறைகளை தீர்ப்பாரா? சுத்தமான நீரில் இந்த ஆண்டு வஞ்சுளவல்ல சமேத ஸ்ரீனிவாச பெருமாளின் தெப்ப உற்சவம் நடைபெறுமா? நாச்சியார் கோவில் தெப்ப உற்சவத்திற்கு விடியல் வருமா?